இந்த பொண்ணு எப்பயுமே சிரிச்ச மூஞ்சியா தான் இருப்பா. ஒரு நாள் ஸ்டேஜில் பாட்டு பாடிட்டு இருக்கும்போது மைக்கை வச்சு தன்னோட மூஞ்சியை தானே இடிச்சுக்கிட்டா. அவளோட மூஞ்சி உடஞ்சு போச்சு. சின்ன வயசுல இருக்கும்போது அவளுக்கு ஃப்ரெண்ட்ஸ்னு யாருமே இருக்க மாட்டாங்க. நிறைய ஃப்ரெண்ட்ஸ் சேர்க்கணுங்கிறதுக்காகவே எது நடந்தாலும் சிரிச்சுக்கிட்டே இருப்பா. எப்பவுமே சிரிச்ச மூஞ்சியா இருந்தா நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கிடைப்பாங்கன்னு அவ நினைச்சிட்டு இருக்கா. ஒரு வாட்டி அவளோட ஃபேவரட்டான கோல்டு ஃபிஷ்ஷை ஒரு பையன் தள்ளி விட்டு உடைச்சிருவான். அப்ப கூட அவன் கூட சண்டை போடாம ஃப்ரெண்ட்லியா இருக்கணுங்கிறதுக்காக சிரிச்சுக்கிட்டே பரவாயில்ல அப்படியே மீன் தானே வேற வாங்கிக்கிறேன்னு சொல்லிடுவா. ஆனா அந்த மீனை புதைக்கும் போது அவ தேம்பி தேம்பி அழுவா. இந்த மாதிரி எந்த துக்கம் நடந்தாலும் துயரம் நடந்தாலும் மத்தவங்களுக்காக அந்த பொண்ணு சிரிச்சுக்கிட்டே இருக்கனால அவளோட மூஞ்சி சிரிச்ச மூஞ்சாவே மாறிடுச்சு. என்னோட ஃபேஸ் ரொம்பவே டிஃப்ரெண்டா இருக்குல்ல அப்படின்னு ஃப்ரெண்ட்ஸ்ட்ட கேட்டா, இல்ல இல்ல நீ ரொம்ப சிரிச்ச மூஞ்சி அழகா தானே இருக்கேன்னு சொல்லுவாங்க. ஆனா அவளுக்கு இது சுத்தமாவே பிடிக்கல. எல்லா உணர்ச்சிகளையும் வெளிப்படுத்த முடிஞ்சாதானே அதுக்கு பேர் மூஞ்சி. எப்பயுமே சிரிச்சிட்டு இருந்தா நல்லா இல்லையேன்னு அவ யோசிச்சிட்டே இருக்கும்போது ஒரு விளம்பர கம்பெனில இருந்து வந்து இந்த பொண்ணை போட்டோ ஷூட்டுக்கு கூப்பிடுவாங்க. சரின்னு இந்த பொண்ணு ஒத்துட்டு போவா. அவ்வளவுதான். இப்ப இந்த பொண்ணோட பாசிட்டிவிட்டியான ஸ்மைலு உலகம் ஃபுல்லா ஃபேமஸ் ஆயிடும். என்னதான் இருந்தாலும் இந்த பொண்ணுக்கு எல்லா உணர்ச்சிகளையும் வெளிப்படுத்த முடியலையேங்கிற தயக்கம் மனசுக்குள்ள இருந்துட்டே இருக்கும். அதனாலதான் மைக்கை வச்சு மூஞ்சியை உடைச்சுக்கிட்டா.